Hi friends, welcome to Aram real estate. நம்ம கோயம்புத்தூர் துடியலூர் பன்னிமடையில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான 3 BHK வீடு விற்பனைக்கு இருக்குங்க. இந்த வீடோட லேண்ட் சென்ட் பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட்டுங்க. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸ் சைட்டுங்க. North face door also. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
ஜாலக்காரி மாயா ஜாலக்காரி, என் உள்ளம் கொத்தி காந்த கண்ணால் நோக்கி, தன்னால் நீரி பின்னால் பல நாளுருகி பின்னால் அலபோ. ஜாலக்காரி மாயா ஜாலக்காரி, என் உள்ளம் கொத்தி காந்த கண்ணால் நோக்கி, தன்னால் நீரி பின்னால் பல நாளுருகி பின்னால் அலபோலலையாம் முன்னால் கழியும் வரை ஜாலக்காரி மாயா ஜாலக்காரி, என் உள்ளம் கொத்தி காந்த கண்ணால் நோக்கி, தன்னால் நீரி பின்னால் பல நாளுருகி.